RK நகர் தொகுதி பிரச்சாரத்தின் போது சசிகலா போட்டோவை பயன்படுத்தாம தவிர்த்துட்டு வராங்க டிடிவி தினகரன் தரப்பு. ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறமா சசிகலாவை அதிமுக பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்ததை தமிழக மக்கள்ல பெரும்பாலானோர், அதுலயும் குறிப்பா பெண்கள் சுத்தமா இருக்கல. சசிகலா காட்டிய அவசரம் அவர்கள் மனதுல பல கேள்விகளை எழ செஞ்சு வெறுப்பா மாற்றியது. ஆனால் அதிமுக தரப்போ ஜெயலலிதா அரசியல் நீடிப்பதற்கே காரணம் சசிகலா தான், அவங்க தான் ஜெயலலிதாவோட வாரிசு அப்படி இப்படின்னு புது புது தகவல்களை தினமும் வெளியிட்டாங்க. ஜெயலலிதா உயிரோடு இருந்த போது இதெல்லாம் ஏன் சொல்லலைன்னு எதிர்தரப்பு கேள்விக்கு மட்டும் மௌனம் சாதிச்சாங்க. இந்த நிலையில சொத்து குவிப்பு வழக்கில் 4 ஆண்டு சிறை தண்டனை பெற்ற சசிகலா தற்போது பெங்களூர் மத்திய சிறைச்சாலையில அடைக்கப்பட்டிருக்காங்க. பிப்ரவரி 15ஆம் தேதி மாலையில அவங்க சிறைக்கு போறதுக்கு முன்னாடி தனது அக்காள் மகன் டிடிவி தினகரனை அதிமுக கட்சியில இணைச்சுக்கிட்டதோட அதே நாள்ல கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பதவியும் வழங்கினாங்க. இந்த நிலையில RK நகர் இடைத்தேர்தல்ல அதிமுக சார்பில் நானே போட்டியிட இருக்கேன் அப்படின்னு அறிவிச்சாரு டிடிவி தினகரன். ஆனா தேர்தல் ஆணையத்துல OPS அணி கொடுத்த புகாரை தொடர்ந்து அதிமுகங்கிற பெயரை பயன்படுத்துவதற்கோ கட்சி சின்னத்தை பயன்படுத்துவதோ கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பிச்சாங்க. தினகரன் தற்போது அதிமுக அம்மா அப்படிங்கிற கட்சியின் பெயர்ல தொப்பி சின்னத்துல போட்டியிடுறாரு. சசிகலா முதல்வராக முயன்றவர், தனக்கு போதிய எம்எல்ஏக்கள் ஆதரவு இருக்குதுன்னு ஆளுநர் கிட்டக்க மனு வழங்கினாங்க. மேலும் அவரது ஆதரவாளர்கள் கூற்றுப்படி அவர்தான் ஜெயலலிதாவுக்கே அரசியல் சொல்லிக் கொடுத்த குரு. அதனால சசிகலா என்ற சின்னம்மாவின் பெயரையும் போட்டோவையும் பெருசா போட்டு தினகரன் பிரச்சாரம் செய்வார்னு எதிர்பார்த்தவங்களுக்கு அது ஏமாற்றம் தான். தொப்பி சின்னத்துல வாக்கு கேட்டு ஓட்டப்பட்டிருக்கிற போஸ்டர்கள்ல, துண்டு பிரசுரங்கள்ல இப்படி எந்த ஒரு இடத்துலயும் சசிகலா போட்டோவே இல்ல. ஜெயலலிதா உருவத்தை பெருசா பிரிண்ட் பண்ணி கீழே சின்ன அளவுல தினகரன் போட்டோவை வெளியிட்டு தொப்பி சின்னத்துல வாக்களிக்குமாறு கேட்டிருக்காங்க தினகரன் தரப்பு. சசிகலா மேல மக்களுக்கு கோபம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்த அவரது ஆதரவாளர்கள் ஏன் இப்போ மக்கள் கிட்டக்க சசிகலா போட்டோவை காமிச்சு வாக்கு கேட்க பயப்படுறாங்கிறதான் புரியாத புதிராவே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.